நம்ம குரங்குகளை பார்த்தோம், மயிலை பார்த்தோம், கிளியை பார்த்தோம், அடுத்து பறவைகளை பார்த்தோம். இப்போ வந்து மான்கள், மான்களோட இடையில இங்கே இப்போ அதில் பல வகை மான்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அதாவது கொம்பு உதிரும் மான்கள்னு வச்சுருக்காங்க. இது குறைக்கும் மானாங்க, இது குறைக்கிற மான், அது சங்கை மான், அது காட்டு மான், மேலே இருக்குது புள்ளி மான், இது கடமான், அது சதுப்பு நிலமான். இதோ கொம்பு உதிர்ந்து திருப்பி த தழையக்கூடியதான். அப்படியே அதை கொம்பு அதை உதிர்ந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி விலங்குகளை தான் அங்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க போவோம். பாருங்கள், வெளிமான்னு ஒரு மானை பார்க்குறோம். அது கொம்புகளை பாருங்கள், ஆட்டோட கொம்புகள் கூட காணப்படுது பார்த்தீங்களா. அதுக்கு இறை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இறையெல்லாம் சாப்பிடுது பாருங்கள். இதுக்கு வெளிமான் பேர். இது இலங்கையில் தான் இந்த மான்கள் அதிகம் காணப்படுமா. இலங்கையில் தான் இந்த மான்களை பார்க்க முடியாது. கொம்புகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, குட்டையாக தான் இருக்குது. கொம்பு வந்து ஆட்டோட கொம்பாக திருகி திருகி காணப்படுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியதான் அந்த மான்கள். புள்ளி மான்கள் பாருங்கள், இந்த புள்ளி மான்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. கோலத்தை மா நம்ம கோலத்தில் வைக்கிற புள்ளி கூட அது உடம்பு காணப்படுறதுனால அது புள்ளி மான்கள்னு சொல்லுவாங்க. அது ஆண் மான்களுக்கு தான் கொம்பு இருக்கும். அந்த கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிளைகள் வச்சுட்டு இருக்கும் பாருங்கள். இதான் புள்ளி மான்கள். ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மான்களை பார்க்கவே ஒரு அழகாக, அது ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மான்கள் உணவுகள் சாப்பிட்டு கொண்டிருக்கு. பார்க்குற மான்கள் பாரசிங்கா மான்கள். அந்த மான்களை பாருங்கள், உணவு போடுறாங்க பாருங்க. கொம்புகளை பார்த்தீங்களா, புள்ளி மான்களுக்கு கொம்புகளை காட்டிலும் பெரிய கொம்புகளாக காணப்படுது. ஒவ்வொன்றும் வந்து மாட்டு சைஸில் இருக்குங்க பாருங்க. அந்த மான் ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது மான். ஏதோ உடம்பு சரியில்லை நினைக்கிறதுக்கு. இப்போ கேரட்லேயே எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்க, கோஸு கேரட்லாம் சாப்பிட்றாங்க. அது குட்டிகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஆண் மான்கள் பெருசு இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்கு பாருங்க. அந்த பக்கம் பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்திய காட்டு மாடு. நம்ம இந்தியா தமிழ்நாடு பக்கங்களை கா காணக்கூடிய காட்டு மாடு தான் பார்க்குறோம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க காட்டு மாடு. கொம்புகளை பார்த்தீங்களா, ரொம்ப கூர்மையாக. அதாவது ஆண் மாடு வந்து இந்த இது இது ஆண் மாடு. இந்த பெரிய கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, இது ஆண் மாடு. அந்த பக்கம் இருக்கலாம் பெண் மாடு. இது எவ்வளோ கூர்மையாக இருக்குது பாருங்க. அது நெத்தியை பாருங்களே எவ்வளோ பெருசாக இருக்குங்க. எல்லாம் உணவு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உணவு கொண்டு வந்து போடுறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கண்ணு போட்டுக்கு பாருங்களேன். இப்போ வந்து பாருங்களேன், இங்கே பாருங்க பால் குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஒரு மாடு கண்ணு போட்டு பால் குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. கண்ணு குட்டி பால் குடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஒரு அழகான காட்சி பாருங்க.
ஆனால் பக்கத்தில் போனோம்னா குத்தி அவ்வளோதான், குடலை உருவிடும். அந்த கொம்பை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இருக்குங்க இங்கே பாருங்க, மேலே பாருங்கள், அழகாக ஃப்ளைட் போகுது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது, ஃப்ளைட் போயிட்டுருக்கு. கீழே பாருங்கள், காட்டு மாடை பார்க்குறேன் பாருங்கள். இது ஒரு வகையான காட்டு மாடு, மேற்கு தொடர்ச்சி மலையில் காணக்கூடிய காட்டு மாடுகள். அது இருக்கிற இடங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே இது பண்ணி வச்சுருக்கு. அங்கங்கே இப்போ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த சாப்பாடு போடுறாங்க பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, தவிடு அது வேண்ட சாப்பாடுகளை போடுறாங்க. உள்ளே தண்ணியெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க, பைப் மூலமாக தண்ணியை அனுப்புகிறாங்க. சாப்பிட்டு இப்போ அதுவாக அப்படியே சுற்றி வருது, வா வருதுங்க. அங்கே பாருங்க, இப்போ அங்கே ஒரு கண்ணுக்குட்டி பாருங்களேன், அந்த காட்டு மாட்டோட கண்ணுக்குட்டி அங்கே இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு மாடு கன்று போட்டிருக்கு, இப்போ இதில் ஒரு மாடு கன்று போட்டிருக்கு. இதோட கொம்புகள் வந்து சின்னதாக காணப்படுது, அது கொம்புகள் ரொம்ப பெருசாக இருக்குது. அது ஒரு வகையான காட்டு மாடு, இது ஒரு வகையான காட்டு மாடு. ஒரு ஆண் மாடு வருது பார்த்தீங்களா, நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு.